காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் வாராந்திர மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் ஒவ்வொரு திங்கள் கிழமையும் வாராந்திர மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித் தலைவர் கலை செல்வி மோகன் தலைமையில் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டு மனுக்கள் சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு வழங்கி தீர்வு காணப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் ஒன்றியம் வெங்காடு ஊராட்சியில் இயங்கும் தனியார் நிறுவனத்தில் இருந்து வெளியேறும் நச்சு புகை காற்றுடன் மாசு அடைந்து பொதுமக்கள் பயன்படுத்தும் குடிநீர் குளத்தில் புகை படர்ந்து குடிநீர் மாசு ஏற்பட்டுள்ளது மற்றும் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு கண் எரிச்சல் மற்றும் உடல் உபாதைகள் ஏற்படுகிறது. இத்தொழிற்சாலையில் பொதுமக்களும் மற்றும் ஊராட்சி மன்றத்தின் சார்பாகவும் பலமுறை மனுக்களும் மற்றும் நேரிடையாகவும் தெரிவித்தும் இதுவரை எந்தவித பலனும் இல்லை. இதுகுறித்து அருகில் உள்ள தொழிற்சாலையில் இருந்து ஊராட்சி மன்றத்திற்கு புகார் மனு அளித்துள்ளனர். இதுகுறித்து ஊராட்சி மன்றத்தில் தீர்மானம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே அவர்கள் ஐயா அவர்கள் மேற்கண்ட நிறுவனத்தில் இருந்து வரும் புகையினை ஆய்வு செய்து புகை வெளிவராமல் தடுக்குமாறு ஊராட்சி மன்றத்தின் சார்பில் கோரிக்கை மனு வழங்கினர். அதேபோன்று வெங்காடு கிராமம் வெங்காடு காலனி, இரும்பேடு கிராமம் இரும்பேடு காலனி, கருணாகரன் சேரி ஆகிய கிராமங்களில் 30க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் ஓலை குடிசையில் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு புதிய காங்கிரட் வீடு வழங்குமாறு வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் மாவட்ட ஆட்சியர் கலை செல்வி மோகன் அவர்களிடம் கோரிக்கை மனு வழங்கினர். இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் க. ஆர்த்தி, முதன்மை கல்வி அலுவலர் வெற்றிச்செல்வி, மாவட்ட வழங்கல் அலுவலர் பாலாஜி மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.